நான் இவ்வளவு தூரம் கத்திக்கிட்டு இருக்கேன், அமுக்குனி மாதிரி வாயை மூடிட்டு இருக்கா பாரு. ஓடுகாலி நாயே, ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்காதடி.
இங்கே இருமா, வார்த்தையை அளந்து பேசு. ஓடுகாலி ஓடுகாலி இங்கே அப்படி எவ்வளோ எடுத்துட்டு ஓடி வந்தாய்வா? அப்படி சொல்லு லட்சுமி. அந்த பிள்ளை இப்படி தரமட்டமா பேசுறியே, உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா? மூளை இல்லாத முட்டா சிரிக்கிதானே நீ.
என்னடி என்னன்னு கேக்குறேன். என்னடி என்ன நடக்குது இங்க? உன்கிட்ட பேசினா இவளுக்கு ரெண்டு பேரும் வாயை திறந்துட்டு இருக்காளுக, நீ வாயை பொத்திக்கிட்டு அமுக்குனி மாதிரி நின்றுட்டு இருக்க.
சித்தி இங்க இருந்து போயிருங்க சித்தி. உங்க காலனால விழுறேன், கெஞ்சி கேட்கிறேன், எங்களை நிம்மதியா வாழ விடுங்க. நீங்க எதுவுமே எங்களுக்கு செய்ய வேண்டாம். என் தங்கச்சியை நான் பார்த்துக்குவேன். ப்ளீஸ் சித்தி, இங்க இருந்து போயிருங்க.
அதானே பார்த்தேன், எங்க இன்னும் இந்த நீலி கண்ணீரை வடிக்கலையேன்னு. இப்படி நீலி கண்ணீரை வடிச்சு வடிச்சு தாண்டி ஊரே ஏமாத்தி வச்சிருக்க. யாருக்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம ராத்திரியோடைய ராத்திரியா ஊரை விட்டு ஓடி வரியா ஓடுகாலி நாயே. உனக்கு எவ்வளவு நெஞ்செழுத்து இருந்தா இந்த வேலையை பார்த்திருப்ப. அவ்வளவு தெனாவிட்டு ஆயிடுச்சு என்னடி உனக்கு.
இங்கே இருமா பொம்பளை, இது வந்து எங்க வீட்டு பிள்ளை. எங்க வீட்டு பிள்ளை ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னா நாங்க கேட்போம். இவளையெல்லாம் இப்படியே விடக்கூடாது. இல்லைன்னா விட்டா பேசிக்கிட்டே தான் போவா. இப்படியே பேசிட்டு இருந்தா பேசுற வாயை இறுக்கி தச்சு போடுவோம் பாத்துக்க. ஒழுங்கா பிரச்சனை பண்ணாம ஓடி போயிருமா. இன்னும் கொஞ்ச நேரம் இங்கேயே நின்றுட்டு இருந்தா இங்க நடக்கிறதே வேற. எங்க வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்க? நீ ரொம்ப யோகியமாடி. உன் லட்சணத்தை தான் இவ சொன்னாலே. பிள்ளைங்க ரெண்டு பேரும் என்ன கொடுமை பண்ணிருக்க. ரெண்டு பேரையும் ஒழுங்கா பாத்திருந்தா இந்த பிள்ளைங்க எதுக்குடி தன்னந்தனியா அங்க இருந்து இங்க வர போறாங்க? அன்னைக்கு இந்த பிள்ளைங்க ரோட்ல நின்று தன்னந்தனியா தவிச்சது இன்னும் என் கண்ணுக்குள்ள நிக்குது. நீலாம் ஒரு பொம்பளையா? அழகு போல இருக்கிற ரெண்டு பொட்ட பிள்ளைங்கள உன்னையால பாத்துக்க முடியல. என்ன என்ன கொடுமையெல்லாம் பண்ணிருக்க?
என்னடி நீங்க விட்டா பேசிக்கிட்டே போறீங்க? இவளெல்லாம் இனி சும்மா விடக்கூடாது. கண்டவள்கிட்ட எல்லாம் பேச்சு வாங்க வைக்கிறியாடி? உன்னை இப்படியே விட்டுட்டு போனாதான்டி நீ இருப்ப.
சித்தி அடிக்காதீங்க. எங்க வந்து எங்க வீட்டு பிள்ளைங்க மேலேயே கை வைக்கிற? இருடி, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. இங்க என்ன நடக்குது? கீதா, இவ தான் அந்த துளசியோட சித்தி. இவளை இன்னைக்கு சும்மா விடாத, வந்து வாரில் எடுத்து நம்ம வீட்டு பிள்ளைய அடிச்சிட்டு இருக்கா. விட்டுடி அவளை. இன்னொரு வாட்டி அவ மேல கை பட்டுச்சு எங்க வந்து எங்க கிட்டயே உன் வேலையை காட்டுற. நீ இன்னைக்கு எப்படி ஊருக்கு போறேன்னு நான் பாக்கேன். அக்கா வேணாக்கா, அம்புஜமா விடுங்க. துளசி, நீ முதல்ல நவுந்து நில்லு. அபி, இவளுக்கு ரெண்டு பேரையும் கூட்டிட்டு தூர போ. இங்க நடக்கிறதுக்கும் உனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. அதனால நீ இதை கண்டுக்காத துளசி. அக்கா தள்ளி போங்க, அவங்களுக்குலாம் தேவைதான் இது. அபி வேணான்னு சொல்லு அபி, ஏதாவது பிரச்சனை ஆயிர போகுது. ஒரு பிரச்சனையும் ஆகாது, நீங்க முதல்ல நகருங்க.
என்னைய வாடி அடிக்கிற இந்தா.
என்னையவே நீ அடிச்சிட்டியா? இருடி, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். டிஸ்கோல் வாயிலே வாங்கிக்கோ. இந்த வயதானே பேசுது. இன்னைக்கு உன் கழுத்தை பிடிச்சி கோழி திருவுற மாதிரி திருவி போட்டுறேன்டி. இரி. டிஸ்கோல்.
ஆ என்னை விடுங்கடி விடுங்கடி, வலிக்குதுடி.
எங்க வந்து என்ன திமிரு பண்ணிட்டு இருக்க? உனைய ரெண்டு பல்ல புடுங்காம விட மாட்டேன்டி. வலிக்குதா? இந்த மாதிரி தானே அந்த பிள்ளைக்கு வலிச்சிருக்கும். இன்னைக்கு பூரா எங்க கையால அடி வாங்கியே நீ செத்துரு. இனிமே வந்து இப்படி குடைச்சல் கொடுப்பியா, பிரச்சனை கொடுப்பியா அந்த பிள்ளைக்கு?
கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன், நான் இங்க இருந்து போயிடுறேனே, விட்டுருங்கம்மா.
ஏமா சூனியக்காரி கிளவி ஓடுற பாரு, விடாதம்மா அவளை.
ஏய் ஆளை வச்சு அடி அடிக்கிற, இரு, உன்னை எங்க தட்டணுமோ அங்க தட்டுறேன்டி.
என்னடி சொன்ன?
உங்களெல்லாம் சும்மாவே விட மாட்டேன்டி.
ஏய் அத நின்னு சொல்லிட்டு போ.
இருங்கடி, கவனிச்சுக்கிறேன்.
சுத்த மேனஸ் தெரியாதவக்கா, நில்லுனா ஓடுறா.
துளசிமா.
நீ எதுக்குடி அழுற? தப்பு பண்றவ அவளே நல்லா சுத்திட்டு இருக்கும்போது ஒண்ணுமே பண்ணாத நீ எதுக்குடி அழுதுட்டு இருக்க? எல்லா தப்பும் பண்ணிட்டு அவ எப்படி தெனாவிட சுத்துற பத்தியா? அதானே உன்கிட்ட இருந்து காசு புடுங்கிறதுக்கு வந்திருக்கா, வேற ஒண்ணும் இல்ல. அழுதுட்டு கிடக்காத. நீ பாட்டுக்கு எப்போதும் போல உன் வேலையை பார்த்துட்டு நல்லா நிம்மதியா இரு. இனிமே வரமாட்டா. வந்தாலும் நாங்க பாத்துக்குவோம், ஒன்னும் பயப்படாத.
சரிங்கம்மா.
அவங்களுக்கு எப்படிம்மா இந்த அட்ரஸ்லாம் தெரிஞ்சிருக்கும்? அதான்ட்டி எனக்கு ஒன்றும் புரியல. வேலைக்கு போறாளா, எங்கேயாவது வச்சு பார்த்துருப்பா, ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பா போல. அவளுக்கு எவ்வளோ நெஞ்சழுத்தம் இருக்கும். நம்ம முன்னாடியே என்ன பேச்சு பேசுறா. அப்ப இந்த பிள்ளைகள் தனியா இருக்கும்போது என்னெல்லாம் பேசியிருப்பா, எப்படி அடிச்சிருப்பா. ஆமா லட்சுமி, இவ்வளவு பேர் இருக்கும், நம்ம முன்னாடியே கையை உங்குறானா அவளுக்கு எப்படி இருக்கு பாத்தியா? இனிமேல அவ வரதுக்கு சான்ஸே இல்லை. நீ அழாம இரு துளசி. நீ என்னத்துக்கு இப்படி அழுதுட்டு கிடக்க? ரெண்டு பேரும் அழுகிய நிறுத்துங்க.
ம் சரிங்கக்கா.
ஆ மூஞ்சி கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வச்சுக்கோ. இனிமே இதுக்கெல்லாம் போட்டு இது பண்ணிட்டு இருக்காத, பயந்துட்டு இருக்காத. நாங்க இருக்கோம், நாங்க பாத்துக்குவோம். சரி போனது போட்டும், இந்த பீடை வந்துட்டு போயிருச்சு. போமா, அக்காவுக்கு சூடா ஒரு கிளாஸ் காப்பி போட்டு எடுத்துட்டு வா. டிகாஷன் தூக்கலா போட்டு எடுத்துட்டு வாமா. 3 கிளாஸ் எடுத்துட்டு வா. எக்கா ரெண்டு பேரும் என்ன என்னைய முழிச்சு பாக்குறீங்க? அடிச்சு அடிச்சு கை காலெல்லாம் வலிக்குது.
இருங்கக்கா, நான் போட்டு எடுத்துட்டு வரேன்.
துளசி அதெல்லாம் வேணாம், அவளுக்கு இருக்க முடியல. சும்மா உன்கிட்ட விளையாண்டிட்டு இருக்கா. என்னது சும்மா விளையாண்டனா? உண்மைக்குமே அடிச்சு கை காலெல்லாம் வலிக்குது துளசி. இவங்களுக்கு வேணா வேண்டான்னு இருப்பாங்க, எனக்கு வேணும், எடுத்துட்டு வா போ. இவளுக்கு எதுக்கு இப்போ நம்மள முறைச்சு பார்க்காளுக? இவங்களுக்கு வேண்டாம்னா இருக்க வேண்டியதானே பேசாட்டி. லட்சுமி முதல்ல இவள சும்மா விடக்கூடாது. காப்பி வேணா ஒண்ணு வேணா, நான் போறேம்மா. ஏ நானும் இல்ல.
ஏன் பொண்ணம்மா, நாளைக்கு மறு வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு போன் அடிச்சு சொன்னையா?
ஆ ஆமாம்மா, காலையிலே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். அதெல்லாம் நாளைக்கு கரெக்டாக வந்துடுவாங்க.
நல்ல நேரம் பார்த்து வர சொல்லுடி.
அதெல்லாம் மலர் மாமியார் பார்த்து தான் அனுப்பிச்சுடுவாவோ, பார்த்துக்கலாம்.
நாளைக்கு நல்ல நேரம் 7:30 to 8:30 இருக்கு காலையிலேயே.
ஆமாம் ஆமாம், ஆனால் அவ்வளோ சீக்கிரமெல்லாம் வரமாட்டாங்க. 11:30 to 12:30 நல்ல நேரம் இருக்குது. அந்த டைமில் கிளம்பி வந்தாலும் வருவாவோன்னு நினைக்கேன், பார்க்கும்.
நீ காலையில் சாப்பாட்டுக்கே வர சொல்ல வேண்டியதானே, ஏன் அவ்வளோ நேரம் கழிச்சு வராவோ? நான் ஏன் பேத்தி கூட கூட கொஞ்சம் நேரம் இருக்கலான்னு பார்த்தேனே.
<laughs> உன் பேத்தி எப்படி ஒரு 3-4 நாளைக்கு இங்கே தான் இருப்பா. நீ பாட்டுக்கு அவ கூட ஏறி, யார் வேணான்னு சொன்னது?
அப்படியா? யாரு சொன்னா? மாப்பிள்ளையே சொன்னாரா? அவர் வேலைக்கெல்லாம் போறாரு, எப்படி இங்கே இருப்பாரு?
அவர் தான் காலையில் ஃபோன் பண்ணும்போது சொன்னார்.
அந்த 3 நாள் வேலையை வீட்டில் வச்சு பார்த்துக்குவேன். லேப்டாப்பும்பாங்கல்ல, அதில் பார்த்துக்குவாராம் வீட்டிலேயே இருந்து.
ஆட்டும் டீ ஆட்டும், ரொம்ப சந்தோஷம். என் பேத்திக்கு ஒரு ஃபோன் அடிச்சு தாயேன்.
அவ தான் நாளைக்கு வாராள்ல, அதுக்குள்ளேயே உனக்கு ஃபோன் அடிக்கணுமா?
அடிச்சு தாம் டீ, நான் பேசிக்கிறேன்.
இந்தாம்மா ரிங் போகுது, நீ பேசிட்டு இரு, நான் அடுப்பை போய் பார்த்துட்டு வரேன்.
ஐ, அம்மா ஃபோன் அடிக்கிறா. ஹலோ எம்மா.
மலர் தங்கம், நான் ஆச்சி பேசுகிறேன்.
ஐ ஆச்சி பூச்சி, எப்படி இருக்கா ஆச்சி?
நல்லா இருக்கேன் டீ, நீ எப்படி இருக்க? உன் மாப்பிள்ளை எப்படி இருக்காரு?
ஆ நான் நல்லா இருக்கேன்.
நாளைக்கு எத்தனை மணிக்கு வருவ? சீக்கிரம் வா, ஆச்சிக்கு உன்னைய ரொம்ப தேடுது.
சரி ஆச்சியோ, எனக்கும் உன்னை ரொம்ப தேடுது. நானே எப்படா விடியும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், தூக்கமே வரமாட்டுக்கு.
<laughs> நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குட்டி. உன் மாமியார் எப்படி இருக்கா? உன்னைய நல்லா பாத்துக்கிறாளா? அங்க உனக்கு எப்படி இருக்கு? புருஷன் வீடு நல்லா பிடிச்சிருக்கா உனக்கு?
நல்லா தான் இருக்கா ஆச்சி. அந்த கொடுமையை ஏன் கேட்க?
கொடுமையா? ஏம் டீ, என்னாச்சு? என்ன பிரச்சனை?
ஆச்சி, எங்க மாமியை காலைல 7 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருது.
என்னடி சொல்ற? காலைல 7 மணிக்கா? நீ தான் சூரிய உதயத்தையே பார்த்தது இல்லையே. என் பேத்தி பாவம்.
அது மட்டுமா, ஒரு நாள் நான் காப்பி போட்டு குடித்தேன், அதுலேருந்து என்னையவே காப்பி போட சொல்கிறாங்க ஆச்சி.
என்னம்மா தங்கம் சொல்ற? உங்க அம்மாக்கே நான் தானே காப்பி போட்டு கொடுப்பேன்.
ஆமாச்சோ, அது மட்டுமா, என் புடவை துணிமணி எல்லாத்தையும் என்னையவே துவைக்க சொல்கிறாங்க.
ஓ, ஒன்னையவா துவைக்க சொல்றாங்க? அட பாவி. அத்தாண்டி, ஒண்ணுக்கு 2 வாஷிங் மிஷின் இருக்கு, அதுல போட்டு துவைக்க வேண்டியதானே.
எனக்கு தான் வாஷிங் மிஷினே ஆன் பண்ண தெரியாதா ஆச்சி, நான் என்ன செய்வேன்? அதே மாதிரி காலையில் நான் தான் கோலம் போடுறேன். காலையில் நான் தான் கோலம் போடுறேன். நான் குடித்த காபி கிளாஸை நான் தான் கழுவி வைப்பேன். நான் சாப்பிட்ட தட்டை நான் தான் ஆச்சோ கழுவி கமுத்துவேன்.
ஐயா ஐயா ஐயா, என் தங்கத்தை இப்படி கொடுமை பண்றாங்களே. நீ வா மலரு, 10 நாளைக்கு இங்க வந்து ஈரி ஆச்சு, நான் பாத்துக்கிறேன் உனிய.
அடி செருப்பு நாயே, ஸ்பீக்கரை நானும் கேட்டுட்டு தான் இருக்கேன். ஒழுங்கா அங்கே இரி, இருந்து உங்கள் மாமியார் சொல்கிற எல்லா வேலையும் பார்த்து கொடு. இங்கே ஓப்பி அடிச்சுட்டு திரிஞ்ச மாதிரி அங்கேயும் போய் திரியலாம்னு நினைக்கியோ? வந்தேன்னு வையேன், நாளைக்கு வருவல்லா வாடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சோலோ குயின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னைக்கான மோட்டிவேஷன், விடியும் நாளுக்கு முன் பயபக்தியுடன் இருங்கள். ஒரு வருடத்தில் அல்லது 10 வருடங்களில் என்னவாகும் என்று நினைக்க வேண்டாம். இன்றைய நாளை நினைத்து பாருங்கள். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.